அனைவருக்கும் வணக்கம். எதற்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், சென்னையில தான் வந்து அதிகமாக பேரழிவு வந்துருச்சு. நம்ம எல்லாருமே நியூஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையிலே சொல்ல போனால் சென்னைக்கு அடுத்தபடியாக நம்ம திருநெல்வேலியில் இன்னைக்கு காலை நாலு மணிலேருந்து ஆரம்பித்த மழை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆச்சு. மணி நாலு மணி ஆகும் போது இன்ன வரைக்கும் மழை, அப்படி ஒரு மழை. தண்ணி பாருங்களேன், எவ்வளோ தண்ணி. தண்ணி மட்டும் கிடையாது, இந்த வீடுகள் அனைத்துமே போயிட்டு என் வீட்டில் கம்ப்ளீட்டாக போயிட்டு பொங்கத்துக்கு ஒரு கை அரிசி கூட கிடையாது என் வீட்டில். அந்த அளவுக்கு சேதமாகி போச்சு. இந்த நிலைமையில இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதற்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கால்வாய் இருக்கு. இந்த கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடைச்சி சின்னதாக கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த கால்வாயை வந்து அடைக்க போய் தண்ணி ஃபுல்லாமே எங்கள் ஊர் வழியா அவ்வளோ தண்ணி வர ஆரம்பிச்சுது. எங்க நீங்க காமிட்டாங்க இப்படி இப்படி போச்சு. நாங்கள் பாருங்க, இவ்வளோ தண்ணி போச்சுன்னா இதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி வாழ முடியும்? இது ஃபுல்லாக ரோடு தெரியும், பா வீடியோ போடும்போது பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தண்ணி போகும்போது இங்கே நாங்கள் எப்படி நம்ம இருக்க முடியும்? என் வீட்டோட நிலைமை பாருங்க. தாய் அப்படியே வாதாய், மெதுவா வாதாய். வீடு இன்னும் கொஞ்ச நேரம் தான். என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்கங்க மாதிரி ரெண்டா இடிஞ்சிட்டுக்கா. போலி போலி சீக்கிரட்டா அதை பாருங்க, சைக்கிட்டாமா. ஆமா, இப்போ என் வீடு ரெண்டாவே இடிஞ்சு நிற்கும். எல்லாமே பார்த்துருப்பீங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல. எனக்கு இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா எனக்கு அழுக தான் வருது. ஏன்னா இவ்வளோ வருஷமும் நானும் பிறந்து முப்பத்தெட்டு வருஷமாச்சு இந்த மாதிரி வரல. என் பாட்டி கட்டின வீடு இப்போ அந்த வீடே என்னோட வீடு ஃபுல்லாமே இடிஞ்சு விழுற நிலைமையில தான் இருக்கு. உள்ளுக்கு ஃபுல்லாமே எதுவுமே இல்லை, எல்லாமே நனைஞ்சு ஃபுல்லாமே முடிஞ்சது. இன்னும் பொங்குறதுக்கு அரிசி கூட எதுவுமே இல்லை. எனக்கு என்ன சொல்லனே இதுக்கு மேலே தெரியல. ரெண்டு வீடாக இருந்து ரெண்டு வீடுமே இடிஞ்சிட்டு. சரி, இதுக்கு மேலே ஒரு அரசாங்கமாக நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவு பண்ணி எங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டாலும் பரவாயில்ல, சோறு பொங்கலுக்கு அரிசியாக நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோத்துக்கு மத்தியில் உங்களுக்கு மத்தியில் வீடியோ போட்டு ஒரு கிராமத்தை சொல்லி பேர் எடுத்தாச்சு. அந்த கிராமத்துக்கு ஒரு வீடே இன்னைக்கு வெள்ளக்காடாக போகும்போது எனக்கு அழுகை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த துணியை தவிர எனக்கு ஒரு துணி கூட வீட்டுக்குள்ள கிடையாது. அவ்வளவுமே நனைஞ்சு ஃபுல்லாமே போயிட்டு கையில் மிஞ்சுறது ஒன்றே ஒன்று, என் கையில் இருக்க ஃபோன் ஒன்று தான் மிஞ்சிருக்கு. உங்களால் எதுவும் உதவி பண்ண முடிஞ்சா எங்கள் ஊர் மக்கள், ஏன்னா இது எல்லாமே வந்து பெரிய பெரிய வீடாகிட்டு எங்கள் வீடு வந்து பதினஞ்சு வீடு மட்டும்தான் அந்த நிலைமைக்கு இருக்குது. இந்த நிலைமையில இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? வேலை வாய்ப்பு கூட ஒரு பக்கம், ஆனால் பொங்கத்துக்கு சோறு இருந்தால் தான் வயிறு நிறையும். ஒன்றுமே இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள என்னுடைய வீடு தரமாட்டமாக போய் நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. இது பரவாயில்ல, அந்த இறைவனுடைய பேரழிவோ இல்லை எங்களுடைய சீரழிவோ தெரியல, எதுக்கோ மத்தியில் சீரழியும் சின்ன பண்ண வைப்பாங்க. எங்களுக்கு ரெண்டு அக்கா மாதிரி நிற்க, ரெண்டு பேரும் எந்த நிலைமையில நிற்க பாருங்க. உடுத்தக்கு யாருக்குமே துணி கிடையாது இது வரைக்கும், ஒரு வீட்லையும் கிடையாது. கையில் மிஞ்சினது ஆளுக்கு ஒரு குடம் தான் மிஞ்சிருக்கு. எல்லாமே வெள்ளத்தில் பெய்யாச்சு, அவ்வளவும் போயிட்டு இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்?